எருமேலியிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கோம்.
மறந்துட்டியா?
அருமை.
நீ யாரும் யாரும் வர மாட்டாங்க வா, யாருமே எடுக்க மாட்டாங்க வா.
வா ஏய் வா ஏய் வா.
ஏய் எடுத்துட்டு போயிடலாம். எந்த சாமி புடி சாமி நான் எடுத்துட்டு வரேன்.
போன டைம் விட்டு வந்தீங்களா? அது மாதிரி வாங்க வாங்க போலாம்.
சாமி எடுத்துட்டு வரேன்.
அண்ணாச்சி பழத்தோடி தோட்டத்தை கீழே
கீழே ஃபுல்லாக அண்ணாச்சி பழ தோட்டம்.
போட்டானா முடியும் என்ன?
சாமி நம்ம சாமி எல்லாம் முன்னாடி போடு.
சாரி சாரி,
இல்லை இல்லை ஒருத்தையுமே போகல, நம்ம தான் போகிறோம்.
அப்படியே உன்னோட ஃபேஸையும் சேர்த்து எடுத்துக்க.
ஆ ஆ சொல்லிடுவோம்.
சாமி சரணம் சொல்லணும்.
போதும் போகலாம்.
ம்
இப்போதான் முதல் செக் போஸ்ட் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறோம்.
இதுதான் மொதல் செக் போஸ்ட்.
எஸ்,
போ போ போ, அப்படியே எடுப்போம்.
அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுக்க. அந்த அங்கே வந்தானே அந்த காட்டு எடு. இதான் காடு.
இதுதான் செல்வம், இதான் உள்ள என்ட்ரன்ஸ்ல காடு. இன்னும் ரோடெல்லாம் பாதைலாம் கிடையாது, ரோட்டு பாதை கிடையாது, இன்னும் எல்லாம் காட்டு பாதை தான்.
இனிமே ஃபுல்லாகவே காட்டுப்பாதையில் போவோம். இங்கேருந்து காட்டுப்பாதை ஸ்டார்ட் ஆகுது.
இதுல வந்து ஓடுமா?
ம் இல்லை இல்லை புலி வருதா?
அந்த இதை காமிடா, இந்த போர்டை காமிடா.
ஏய் எங்க புலி வருதா?
ம், வரட்டும் வரட்டும், புளியை பார்த்துக்குவோம்.
வா வருது வருது.
புளியும் வீடியோ எடுப்போம்.
புளியும் பிடிச்சி வீடியோ எடுத்து போயிடோட.
ஆமாம்.
இல்லை அப்படியே திரும்பி எடுக்கு வீடியோ. ஏய் இங்கே பாரு செங்கரு, இல்லை அப்படியே அப்படியே செத்துட்டு அப்படியே கொல்ல தர
ம்,
சங்கர் இங்கே அப்படியே அடி சங்கர்.
எல்லாத்தையும்
அப்போ நான் முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறேனே. வாங்க வாங்க வாங்க.
இங்கேருந்து ஏன் நம்மளே இல்லை, அப்படியே ஃப்ரெண்ட் அப்படி எடு.
ஒவ்வொரு மரம் பாருங்க எவ்வளோ பெருசுக்காக வந்திருக்கு.
ஓம் சாமியே,
ஆ ஆ எடுத்துக்கிறேன்.
காட்டுப்பாதை வழியாக செல்கின்றோம்.
ம், வாங்க வாங்க வாங்க. காட்டுக்குள்ளே நாங்கள் இந்த மாதிரி தான் கூடாரம் கட்டி போட்டிருப்பாங்க. சின்ன சின்ன கடைகளாக இருக்கும்.
என்ன ஆ யாரு?
சாமி உட்காருக்கேன்.
மலையில் கரண்ட் கிடைக்கிறதுக்காக இப்படி அங்கங்கே சின்ன சின்ன ஜென்ரேட்டர் போட்டு கரண்ட் சப்ளை பண்ணிக்குவாங்க. நானும் ராஜனும் மட்டும் முன்ன போய்கிட்டு இருக்கோம். மீதி சுவாமிகள் எல்லாரும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. சுவாமிகள் உட்கார்றதுக்காக அழகா மூங்கில்ல சேர் கட்டி வச்சிருக்காங்க.
மூணாவது சாமிக்கு பாட்டு பாடு பாட்டு ஒரு நோட்டில் எழுதி கொடுத்து தனி தனி
சண்முகராஜனே எங்க போறாரு?
ஹோம்ஒர்க் எழுதி கொத்த கொத்தங்க இருக்கு. கையில் உட்காந்து பசங்க மட்டும் இருக்கு.
இப்போதான் சூரியன் வெளியே இப்போதான் எந்திரிச்சு வாராரு. சூரியன் அப்பயே வந்துட்டாரு. என் கண்ணுக்கு இப்போதான் சூரியன் தெரியுறாரு. இதெல்லாம் மூங்கில சேர் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க.
காடு காடு
ஏய் சாமி இங்கே தான் இருக்கியா? எங்க போயிட்டு வந்த?
நான்
பாண்டி இங்கே சரத்துங்க முன்னாடியா?
மூங்கில் ஃபுல்லாக மூங்கில். உங்க அப்பா கடையில் நிற்கிறாங்கடா, நீ நட, அவங்க வருவாங்க. ஆ, நானும் ராஜனும்.
வரேன் போல இந்த குரூப் கூட தான் வராங்க. எப்படா சரி அவன் நல்லா தெரியும் போல இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த குரூப்ல குரூப் வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, ஆமா ஆமா இல்ல இல்ல அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டான்.
போட்டோ பார்த்தோன்னே இன்னைக்கு தான் கிளம்புறாங்க.
போயிட்டு வந்துருக்காண்டா, ஆதார் கார்டெல்லாம் அனுப்பியிருக்காண்டா கூட வரேன்னு நான் நினைச்சேனே, அது எப்படா?
வெளிச்சமா இருக்கு. எஸ், இப்போதான் நல்ல வெளிச்சத்தை பார்க்குறேன். நம்ம ஆட்களை பின்னாடி மட்டும் காணும், முன்னாடி ராஜனா
யாருக்குமே இல்லைன்ற யாருக்குமே இல்லைன்னு சாமி மலைக்கு போயிட்டு சாமி ஒரு வாரம் ஆகுது.
ராஜனனும் பாண்டியனும் போய்கிட்டு இருக்காங்க.
சொல்லு சாமி ஒரு வாரத்துக்கு ஏ பத்து ரூபா.
ஒரு குட்டி சுவாமி அழகா நடந்து போகுது.
ஆ எல்லாத்துக்கிட்டையும் ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கி கொடுக்க வேண்டியதானே.
நீங்க சின்ன பொண்ணை பார்த்துருக்கீங்க தானே?
ஆ
அட சிவன் கோயில்ல சிவராத்திரிக்கு வந்திருந்தேன்ல.
ஹிந்திக்காரன் பிள்ளைங்க ரெண்டு உள்ள இருக்கு.
ஆ நீங்க கூட இங்க வரல, புது பஸ் ஸ்டாண்டு சிவன் கோயிலுக்கு நீங்க மட்டும்.
ஆமா ஆமா ஆமா
ஆ அப்போ வந்துருந்தோமே.
ஏன் நானும் தான் வந்திருந்தேன்.
உங்களை பார்க்கலைங்க.
அவன் லேட்டாக வந்தா இருக்கேன். அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
நாங்கள் அப்போ தான் சிவன் மலைக்கு கிளம்பலாம்னு சொல்லி டைம் ஆயிடுச்சு. வந்தோடனே சாமி
ஆனா போட்டு விட்டுருவாரு என்ன.
இந்த வாட்டி இதுக்கு போகிறோம், வெள்ளிங்கிரி.
போட்டு
வெளி நான் வருஷம் வருஷம் போயிட்டு தான் இருப்போம். வெளியே
அது எப்போ போகிறது? மலை ஏறு
மார்ச் மார்ச்சில் போவோம்.
ஏய், இந்த வாட்டியாவது கூப்பிட்டு சாமி வெள்ளிங்கிரிக்கு.
மார்ச் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நானே
ஆமா, அது என்ன செடின்னே தெரியல, அண்ணாச்சி மாதிரியே தான் இருக்கு.
ஆ அண்ணாச்சி படம் வந்தாக்கும் பாடுறேன் காமிக்கிறேன். நானே காமிக்கிறேன்.
சரி சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே
குட்டி சாமி.
சரி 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 சரி.
சவுண்டு கேட்கல?
எனக்கு ஒன்றும் கேட்கல, என்ன சவுண்டு?
ஏ பாண்டி, பாட்டு சவுண்டு கேட்குதா?
ம் எனக்கு பிள்ளைக்கு மணி சவுண்டு தான் கேட்குது.
அது பின்னாடி வருது சாமி. வழி விடு, முன்னாடி வழி விடுறானா? வழி அடிக்கிறேன்.
குட்டி ஜென்ரேட்டர்.
ஆ கேட்குது சாமி, படி சவுண்டு. வந்துட்டோம் அப்படின்னா காலை கட்டி வந்துட்டோம், நெருங்கிட்டோம்.
நெருங்கிட்டோம், அது வந்துட்டோம் வந்துட்டோம் ஆ வந்துட்டோம் ஆ வந்துட்டோம்.
காலை கட்டி போகிறோம், கஞ்சி குடிக்கிறோம்.
காலகட்டில கஞ்சி குடிக்கிறோம்.
காலை கட்டி போயிட்டு கஞ்சி குடிக்கிறோம். கஞ்சியை குடிச்சிட்டு அப்படியே போய் குளிக்கிறோம்.
எங்க காலகட்டிலையா?
ஏ அப்போ இறங்கினா முப்பது இதில்.
ஆ
ஓ சரசாமி,
சுவாமி சரணம்.
அது ரெண்டரை ரெண்டு ஊப்பியா?
ஆ பண்ணி வச்சுக்கோ, ஸ்டாப் இது பண்ணி வச்சுக்கோ, நீ
ஊட்டியில் வேர்க்கடலை போட்டு விற்கிறாங்க.
வேர்க்கடலை, ஆ கடலை, ஆ கடலை கடலை கடலை.
ஆமாடா.
ராஜன் வேர்க்கடலை வாங்கி தரல, வெரி பேட் ராஜ் தான்.
வேர்க்க ஆமா வேர்க்கடலை. சபரிமலைக்கு போனீங்களா இல்லை வேர்க்கடலை விற்க போனீங்களா? ஏன்?